ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம தொடர்ந்து பல வகையான மூலிகைகள் மூலமா நம்ம உடலை எப்படி பேணி பாதுகாக்கணுங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு எதை பத்தினதுன்னா இந்த திருநீற்று பச்சிலை பத்தி தான். மருத்துவமும் நறுமணமும் நிறைஞ்ச மூலிகை தான் இந்த திருநீற்று பச்சிலை. இந்த திருநீற்று பச்சிலை மூலியமா நம்ம உடலை எப்படி பேணி பாதுகாக்கலாங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மருத்துவ குணம் நிறைஞ்சதுதான் இந்த திருநீற்று பச்சிலை. மனமும் இது அருமையாவே இருக்குங்க. அப்படி சிறப்பு பெற்ற திருநீற்று பச்சிலை மலைப்பகுதிகளை அதிகமாவே காணப்படுது. நம்ம ஊர் கோவில்கள்லையும் இது வளர்க்கப்படுது. இது உத்தர சட, பச்சை சப்ஜா, திருநீற்று பச்சை, விபூதி பச்சிலை, திருநீற்று பத்திரி, தொண்ணூத்தி பத்துன்னு பல பேர்கள்ல இது அழைக்கப்படுது. இதோட பூக்கள் வெள்ளை நிறத்துல தான் இருக்கும். இதோட விதைகள் இனிப்பு சுவையுடையது. இதுதான் சப்ஜா விதைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த மூலிகைக்கு உங்க ஊர்ல என்ன பேருங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம குறிப்பிடுங்க. அகத்திய முனிவரோட திருநீற்று பச்சிலை வாந்தி கப நோய்களை குணப்படுத்துறதா சொல்றாங்க. விதைகள் இனிப்பு சுவையை கொண்டிருந்தாலும் இதோட செடி கார்ப்பு சுவையை கொண்டிருக்க கூடுன்னு சொல்லப்படுது. இந்த திருநீற்று பச்சிலை உடலுக்கு செய்யற நன்மைகள் குறித்து நாம தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. காய்ச்சல் தீவிரமா இருக்கிறப்ப உடல்ல கெட்ட நீர் இருந்து உடலை கனமா வச்சிருக்கும். இத முழு தாவரத்தையும் சுத்தம் செஞ்சு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல்ல இருக்கிற வியர்வை வெளியேறும். பிறகு உடல் கனமான உணர்விலிருந்து விடுபட்டு லேசானதா மாறிடும். உடல் புத்துணர்ச்சியோட இருக்கிறத இதன் மூலியமா நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தான் உஷ்ண சம்பந்தமான நோய் குறைன்னு நினைக்கிறவங்க கோடையில வயிற்று வலி, கண் எரிச்சல், சிறுநீர் அடைப்பு, சிறுநீர் எரிச்சல் மாதிரி உபாதைகள் வரலாம். இந்த உபாதைக்கு சிறந்த தீர்வா இந்த திருநீற்று பச்சிலை சப்ஜா விதைகள் உதவக்கூடும். அதே மாதிரி தான் இந்த சப்ஜா விதைகளை இரண்டு மணி நேரம் நீர்ல ஊற விட்டு பின்னாடி வெது வெதுப்பான நீர் சேர்த்து பனங்கள் கண்டு கலந்து குடிச்சிட்டு வந்தா உஷ்ணம் சம்பந்தமான நோய் அனைத்தும் நீங்கன்னு சொல்லப்படுது. இந்த பானம் சுவையாவே இருக்குங்க. அதோட வெயில் காலத்துல மலச்சிக்கல் இல்லாம மலத்தை வெளியேற்றி நெகிழ்வாகவும் வச்சிருக்கும். உடல்ல வியர்வை நாற்றம் அதிகமா இருந்தா வாசனை திரவியங்களை நாம நாடுவோம். ஆனா திருநீற்று பச்சிலை இதற்கு தீர்வாவே இருக்கும். வாசனை திரவியம், சோப்பு, ஷாம்புன்னு எதுவுமே இல்லாம திருநீற்று பச்சிலை மட்டுமே கொண்டு சரி செய்யலாம். குளிக்கிற நீர்ல அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கைப்பிடி அளவு இலையை எடுத்து நீர்ல நனைச்சு குடிச்சிட்டு வந்தா உடல் நறுமணமாக இருக்கும். உடலை தூய்மையாக வச்சிருக்க முடியும். அதே மாதிரி தான் தலைவலி பிரச்சனை இருந்தாலும் திருநீற்று பச்சிலை இலையை அரைச்சி பற்று போடலாம். ஆனா இது கூட அவசியம் இல்லைங்க. இலையை பறிச்சு உள்ளங்கையில வச்சு நல்லா கசக்கி எடுத்து லேசா முகந்து பார்த்தாலே தலைவலி மறைஞ்சிடும். தூக்கமின்மை பிரச்சனை கொண்டிருக்கிறவங்க இது நல்ல தீர்வாகவும் இருக்கும். மூக்கு கோளாறுகளும் சரியாக கூடும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் கபவாந்தி பிரச்சனை கொண்டிருக்கிறவங்க வாந்தியை குணப்படுத்த திருநீற்று பச்சிலை உதவி செய்யுது. இந்த பச்சிலையை அரைச்சி சாறு எடுத்து சம அளவு வெந்நீர் கலந்துடணும். இனிப்பு தேவைன்னா நீங்க தேன் கலந்து குடிச்சுக்கலாம். சகல வியாதிக்குமே இது நல்ல மருந்தாதான் இருக்குது. நாள்பட்ட வாந்தி பிரச்சனையை கொண்டிருக்கிறவங்க கூட திருநீற்று பச்சிலையை எடுத்துக்கிட்டா வாந்தி நிற்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் கண் கட்டி. சிலருக்கு கண் இரைப்பை கட்டி உண்டாகுங்க. இது உஷ்ண கட்டியா இருந்தாலும் பருக்களா இருந்தாலும் இது உபாதையை உண்டு பண்ணும். இதை போக்கணும்னு நினைக்கிறவங்க திருநீற்று பச்சிலையை மொத்தமா அரைச்சி கண்கள் மீது பற்று போடலாம். சாறு உலர்ந்ததும் மீனும் கண்கட்டி மீது மீண்டும் மீண்டும் சாறு தடவி விடலாம். தொடர்ந்து கட்டிகள் மீது பூசி வர்றதால கட்டிகள் அப்படியே அமுங்கிடும். சில நேரங்கள்ல பெரிதாகி கிளம்பாம அமுங்கி விடும் சமயங்கள்ல சீல் இருந்தா அதை வெளியேற்றிட்டு சுத்தமும் செய்யும். இந்த சாறை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தா புண் ஆறிடுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் முகப்பரு, சரும நோய்களுக்கு இந்த திருநீற்று பச்சிலை உதவிகரமா இருக்குது. பருக்கள் கடினமா இருந்தா அதை வடுக்கள் இல்லாம வெளியேத்த திருநீற்று பச்சிலை போதுமானது. முகப்பரு தீவிரமா இருக்கிறவங்க திருநீற்று பச்சிலை சாரோட வசம்பு பொடியை கலந்து குழச்சி பருக்கள் மீது பூசி வந்தா முகப்பரு குணமாகும்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் தேமல், படை முதலியான சரும நோய்கள் இருந்தாலும் இதோட இலைச்சாத்தை மேல சொன்ன இடத்துல பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த படை நோய் குணமாகும்னு சொல்லப்படுது. விஷ ஜந்துக்கள் ஏதாவது கடிச்சிருந்தாலும் அந்த இடத்துல திருநீற்று பச்சிலை சாறை சருமத்துல பயன்படுத்தினா விஷம் இறங்காது. அதே மாதிரி காது வலி, காதுல சீல்வடிகிறது மாதிரி பிரச்சனை இருந்தாலும் திருநீற்று பச்சிலை இலையே எடுத்து சாறு பிழிந்து விடலாம். இது காது வலியை குணமாகும், காதுல சீல்வடியதிலும் நிறுத்தும். இந்த சாத்தை உணவுல கலந்து எடுத்துக்கிட்டு வந்தா வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் வெளியேறுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் பசியின்மை கோளாறு நீங்கி நல்லா சாப்பிடவும் தொடங்குவாங்க. திருநீற்று பச்சிலை எண்ணெயை பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படுத்தலாம். இந்த திருநீற்று பச்சிலை சாத்தை உடல் மீது தெளித்து கொண்டாலும் பூசிக்கொண்டாலும் கொசுக்கடியிலிருந்து தப்பிக்கலாம். திருநீற்று பச்சிலை குறித்து ஆய்வுல கூட இதுல இருந்து எடுக்கப்படுற வேதிப்பொருள் வாத நோய்க்கு தீர்வா அமையுதுன்னு சொல்றாங்க. இது புற்றுநோய் செல்களை வேகமா பரவுறதையும் தடுக்க செய்யுதான். அதே போல திருநீற்று பச்சிலை செடியோட வேரை இடிச்சு பொடியாக்கி கசாயம் செஞ்சு காலை மாலையில் சாப்பிட்டு வந்தா வயிற்றுல இருக்கிற பூச்சிகளை அழிச்சு வயிற்று புண்களை ஆற்றணும்னு சொல்லப்படுது. சிறுநீரை பெருக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்துறதோட உடல்ல இருக்கிற தேவையற்ற நீரை வெளியேற்றி நீர் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்தும் காப்பாத்தும். காது வலி, காதுல சீல்வடியிற மாதிரி பிரச்சனைகளுக்கு இலைச்சாறு சில சொட்டுகள் விட்டா நிவாரணமும் கிடைக்கும். முகப்பருவை விரட்ட திருநீற்று பச்சிலை சாரோட வசம்பு சேர்த்து அரைச்சு பூசினாலும் பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. சகல விதமான வாந்திகளுக்கும் இது நல்ல மருந்து தான். குறிப்பா ரத்த வாந்தி, கப வாந்திக்கு மிகவும் பயன்படக்கூடிய மூலிகை தான் இது. இந்த பச்சளை சாறு எடுத்து சுடுநீர்ல கலந்தும் கொடுக்கலாம், கசாயம் செஞ்சும் கொடுக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் பச்சளை சாறு சாப்பிட்டா பிரசவத்தின் போது ஏற்படக்கூடிய கடுமையான வலி குறைன்னு சொல்லப்படுது. பச்சளை விதையை கசாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தா சுறுசுறுப்பு கிடைக்கிறதோட மூத்திர கோளாறுகளும் சரியாகும். திருநீற்று பச்சிலை விதைய சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்க. இதுல செய்யப்படுற சர்பத்தை குடிச்சிட்டு வந்தா சீதபேதி, வெள்ளை, வெட்டச்சூடு, இருமல் சரியாகும்னு சொல்லப்படுது.
பூக்களுக்கு தான் மனம் இருக்குன்னு சொல்ல முடியாது. சில செடிகளுக்கும் இலைகளுக்கும் மனம் வீசுவதுண்டு. அப்படி ஒரு சிறப்பு பெற்றதுதான் இந்த திருநீற்று பச்சிலை. உருத்திர சடை, பச்சை, பச்சிலை, சப்ஜான்னு பெயர்களால இதை சொல்லுவாங்க. இதோட பயன்களும் பல வகையில் இருக்குது. நறுமணம் வீசக்கூடிய இந்த செடியோட இலைகளை அரைச்சு பூசினா கட்டிகள் கரையும். வெறுமனே இலையை முகந்து பார்த்தா கூட தலைவலி, இதய நடுக்கம், தூக்கமின்மை சரியாகிறதோட மூக்குல வர வியாதிகளும் சரியாகும்னு சொல்லப்படுது. இலை சாத்தோட சம அளவு தேன் எடுத்து கலந்து சாப்பிட்டா மார்பு வலி, இருமல், வயிற்று வாயு பிரச்சனைகளும் சரியாகும்னு சொல்றாங்க. திருநீற்று பச்சிலை இலையை மென்று சாப்பிட்டா வாய்வு வேக்காடு சரியாகும். தேள் கடிக்கிறதால வலி ஏற்படுறப்ப அதோட கடிவாயில திருநீற்று பச்சிலையை கசக்கி பூசினா வலி குறையும்னு சொல்லப்படுது. காது வலி, காதுல சீல்வடிகிற மாதிரி பிரச்சனைகளுக்கு இலைச்சாறு சில சொட்டுக்கள் விட்டா நிவாரணம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. முகப்பருவை விரட்ட திருநீற்று பச்சிலை சாரோட வசம்பு சேர்த்து அரைச்சு பூசினாலும் பலன் கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் பச்சிலை சாறு சாப்பிட்டா பிரசவத்தின் போது ஏற்படக்கூடிய கடுமையான வலி குறையும். அதே மாதிரி இதோட விதைகளை பிரசவத்துக்கு பிறகு சாப்பிட்டு வந்தா பிரசவத்தால் ஏற்பட்ட வலியும் குறையும்னு சொல்லப்படுது. பச்சிலை விதைய கசாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தா சுறுசுறுப்பு கிடைக்கிறதோட மூத்திர கோளாறுகளும் சரியாகும். திருநீற்று பச்சிலை விதைய சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்க. ஐந்து கிராம் சப்ஜா விதையை நூறு மில்லி தண்ணீர்ல மூணு மணி நேரம் ஊற வச்சு குடிச்சிட்டு வந்தா வயிற்று கடுப்பு, ரத்த கழிச்சல், நீர் எரிச்சல், வெட்டை மாதிரி எல்லாம் சரியாகும்னு சொல்லப்படுது. இந்த திருநீற்று பச்சிலை பருக்களை மறைய வைக்கிறதோடு மட்டும் இல்லாம பருக்கள் இருந்த இடத்துல வர்ற தழும்பையும் மறைய செய்யும். பக்க விளைவுகள் இல்லாத, கெமிக்கல் இல்லாத இந்த மருந்து பருக்கள் இல்லாம செய்து விடக்கூடியதுதான். பருக்கள் குறைவா இருக்கிறப்பயே திருநீற்று பச்சிலை அரைச்சி அதோட சாத்தை பருக்கள் மீது பிழிந்து தடவிட்டு வரலாம். இது காய காய அதை தடவி வந்தீங்கன்னா பருக்கள் படிப்படியா நீங்கும். அதிக அளவு பருக்களும் தழும்புகளும் இருந்தா திருநீற்று பச்சிலை சாரோட வசம்பு குழைச்சி பருக்கள் மீதையும் தடவிட்டு வரலாம். பருக்களால முகத்துல கரும்புள்ளிகள் இருக்கிற இளம்பெண்கள் திருநீற்று பச்சிலை கிடைக்காத பட்சத்துல அது நாட்டு மருந்து கடைகளிலும் வாங்கி பயன்படுத்தலாம். வயல் ஓரங்களில் கிடைக்கக்கூடிய இந்த திருநீற்று பச்சிலை இலைய பறித்து வந்து இலைய பருக்கள் மீது பிழிந்து சாறை விட்டா பருக்கள் இருந்த இடம் தெரியாம மறைந்து போகும். சருமமும் பொலிவோட இருக்கும். இந்த சப்ஜா விதைய சீதபேதி, வெள்ளைப்படுறது, இருமல், மூலநோய், மலச்சிக்கல் போன்றவற்றை குணமாகவும் சிறுநீரை பெருக்கவும் பயன்படுத்தலாம். காலாணி குணமாக பாதிக்கப்பட்ட இடத்தை சுத்தம் செஞ்சு அரைத்த இலைய அந்த இடத்துல வச்சு கட்டிக்கலாம். உடம்புல தோன்ற கட்டிகள் உடைய தேவையான அளவு இலையை அரைச்சி கட்டின் மீது பூசிக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு முறைகள் வீதம் மூன்று நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணுங்க. இலைச்சாத்தோட வசம்பு சேர்த்து அரைச்சி பசை மாதிரி செஞ்சு நல்லா குழைச்சி பருக்கள் இருக்கிற இடத்துல தடவினாலும் முகப்பருக்கள் மறையும். இருமல் தொல்லையால் அவதிப்படுறவங்க திருநீற்று பச்சிலையோட இலைச்சாறு, தேன் இதை சமமா கலந்து முப்பது மில்லி அளவு குடிச்சிட்டு வரலாம். தினமும் ரெண்டு வேளை இப்படி செஞ்சா இருமல் மட்டுப்படணும்னு சொல்லப்படுது. இலைச்சாத்த ரெண்டு தேக்கரண்டி அளவோட காய்ச்சாத பசும்பால் ஒரு டம்ளர் கலந்து உள்ளுக்குள்ள சாப்பிட்டா வெள்ளைப்படுதல் குணமாகும்னு சொல்லப்படுது. வெறுமனே இலைய முகர்ந்து பார்த்தா கூட தலைவலி, இதய நடுக்கம், தூக்கமின்மை சரியாகிறதோட மூக்குல வர வியாதிகளும் சரியாகும்னு சொல்லப்படுது. இலைச்சாத்த சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டா மார்பு வலி, இருமல், வயிற்று வாயு பிரச்சனைகளும் சரியாகும். திருநீற்று பச்சிலையை இலைய மென்று சாப்பிட்டாலும் வாய்வு வேக்காடு சரியாகும் சொல்லப்படுதுங்க. திருநீற்று பச்சிலை முழு தாவரமும் விறுவிறுப்பான சுவையோட குளிர்ச்சி தன்மையும் கொண்டது. இலை வியர்வை பெருக்கியாகவும் தாது வெப்பத்தை அகற்றி உடலை தேற்றவும் பயன்படுது. பொதுவா சளி, காய்ச்சல், குடல் புழுக்கள், வயிற்று கோளாறு, கீழ்வாதம் போன்றவற்றுக்கு இது மருந்தாகவும் பயன்படுத்தலாம். இலைச்சாறு மூக்கடைப்பையும் நீக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த பதிவில் திருநீற்று பச்சிலையோட பயன்களை நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் பெறணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.